பரிசுத்தமா மட்டும் நீங்க வாழ்ந்து பாருங்க, உங்களுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய தைரியம் இருக்கும். என்ன நடந்தாலும் உங்களுக்கு நெகட்டிவா யோசிக்கவே தோணாது. இந்த திருமணம் பண்றாங்க பாருங்களேன், தன்னுடைய இஷ்டத்துக்கு, தன்னுடைய ஆசைக்கு, தன்னுடைய விருப்பப்படி, ஒருவேளை ஆண்டவர் வந்து சொல்லி கூட எச்சரிச்சு கூட கேட்காம, இல்ல என்னுடைய ஆசை, எனக்கு பிடிச்சிருக்குது, எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சு திருமணம் பண்றவங்களுக்கும், இந்த நேச்சுரலா பாஸ்டர் பார்த்தோ இல்ல குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தோ இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி ஆண்டவருடைய சித்தத்தின்படி அடையாளத்தை கேட்டு திருமணம் பண்றவங்களுக்கும் பெரிய வித்தியாசம்னா ஒன்னே தான். இந்த தன்னுடைய இஷ்டத்துக்கு திருமணம் பண்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒரு ஒண்ணு வரும்போது அவங்க மனசாட்சி என்ன வாதிக்கும் அப்படின்னு சொன்னா, நான் தப்பா சூஸ் பண்ணிட்டேனோ, நான் ஆண்டவருக்கு பிரியமில்லாத சூஸ் பண்ணிட்டேனோ, ஆண்டவர் சொல்லி நான் கேட்காம போயிட்டனோ, நான் ஒருவேளை வெயிட் பண்ணி இருக்கலாமோ, இது கர்த்தருடைய சித்தமோ இல்லையோ, இந்த ஒரு எண்ணம் உள்ளுக்குள்ள இருக்கும். ஆனா அடையாளத்தை கேட்டு ஆண்டவருடைய சித்தப்படி முழுக்க முழுக்க கர்த்தரோட நடந்து அப்படி திருமணம் பண்றவங்களுக்கு பிரச்சனைன்னு ஒண்ணு வரும்போது நேர போய் ஆண்டவருடைய சமூகத்துல நின்னு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஆண்டவரே, இது நீர் கொடுத்த மனைவியாச்சே, நீர் கொடுத்த கணவனாராச்சே, உங்கள்கிட்ட அடையாளம் கேட்டு தானே நான் கல்யாணம் பண்ணினேன், நீங்க சொல்லி தானே நான் கல்யாணம் பண்ணினேன், அப்புறம் எப்படி நீங்க வந்து இப்படி நீங்க பண்ணலாம்? அப்போ நம்ம வந்து ரொம்ப தைரியம் இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னா கர்த்தருடைய சித்தத்தின்படி. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளை ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், உங்க வாழ்க்கையில நீங்க எல்லாத்தையும் தைரியமா செய்யணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தேவையானது என்னன்னா பரிசுத்தமா மட்டும் நீங்க வாழ்ந்து பாருங்க, உங்களுக்குள்ள தைரியம் வரும். இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற நீங்கள் ஒருவேளை ஒரு சிலர், பாஸ்டர் நீங்க சொல்றது 100% உண்மை, எனக்கு ஜெபம் பண்ணியும் திருப்தி ஆகல, எனக்கு கூட்டத்திற்கு வந்தும் திருப்தி ஆகல, என்னுடைய மனதுக்குள்ள பயம் என்னை விட்டு போகல, எனக்குள்ள என்னென்னமோ ஓடுது, காரணம் என்னுடைய தவறுகள் தான் காரணம், நான் மிஸ்டேக் பண்ணதுனால ஆண்டவர் கேட்டாரா கேட்கலையா அப்படின்னு எல்லாம் தோணுது. ஆனாலும் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்வார். ஆண்டவருடைய வருகை தாமதிச்சா வருகிற ஆண்டு கர்த்தர் உங்களை தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேருவதற்கு, தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேருவதற்கு, ஆமென், கர்த்தர் கிருபையாய் இறங்குகிறவர். ஹல்லேலூயா. நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பெரிய தயவுல இந்த பரிசுத்தத்தை குறித்து, சுத்திகரிப்பை குறித்து ஆண்டவர் நிறைய காரியத்தை நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறார்.
சோ இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல வந்து இந்த சுத்திகரிப்புடைய ஜெபத்திற்காக நான் வந்து ஒரு ஜெபத்தோட ஆண்டவருடைய சமூகத்திலே காலையிலிருந்தே அப்படியே இந்த வார்த்தை என்னுடைய மனதுல ஓடிக்கொண்டே இருக்கிறது. என்ன வேலை செஞ்சாலும் எங்க போனாலுமே வந்து இந்த வார்த்தையை குறித்து என்னுடைய இருதயத்திலே தியானிச்சிட்டே இருக்கும்போது ஆண்டவர் வந்து ஒரு இருதயத்திலே ஒரு வார்த்தையை கத்த தந்தார். வாசிக்கலாம். எபிரேயர் 12ஆம் அதிகாரத்தினுடைய 4வது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கலாமா? எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரத்தினுடைய 4வது வசனத்தை வாசிக்கலாம். 4வது வசனம். பாவத்திற்கு விரோதமாய் நீங்கள் போராடுகிறதற்கு ரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. இன்னொரு விசை கூட வாசிக்கலாம். பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதில் ரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. இன்னொரு விசை கூட வாசிக்கலாம். பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதுனால் ரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வசனம் வந்து ரொம்ப அழகா சொல்லுகிறது. இந்த எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, பாவத்திற்கு விரோதமாய் இல்லைன்னா பாவத்திற்கு எதிர்த்து நிற்கிறதற்கு நீங்க வந்து போராட வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த போராட்டம் எந்த அளவுக்கு பரிசுத்தவான்கள் போராடினாங்களாமா, பரிசுத்தமாய் வாழ்வதற்கு ரத்தம் சிந்துகிற அளவிற்கு போராடினார்களாமா. அதைத்தான் இந்த தேவ மனுஷன் என்ன இடத்துல சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நீங்க பாவத்திற்காக சிலதை இழந்திருக்கலாம், நீங்க பாவத்திற்காக சிலதை விட்டு கொடுத்திருக்கலாம். ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த பாவத்திற்கு விரோதமாய் நிற்கிறதற்கு நீங்க யாராவது ரத்தம் சிந்தி இருக்கிறீங்களா? அந்த அளவுக்கு நீங்க யாராவது பாடுபட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு இந்த பரிசுத்தவான் இந்த இடத்துல எழுதுகிறார். நீங்க ரொம்ப கவனமா கவனிச்சாதான் புரியும். சில நேரங்களிலே பரிசுத்தம் என்கிறது ரொம்ப எளிது அப்படின்னு சிலர் நினைக்கிறார்கள். ஆனால் ஒன்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், பரிசுத்தமாய் வாழ்கிறது என்கிறது வந்து சுலபமானது அல்ல, எளிதானது அல்ல. சிலர் சொல்லுவாங்க, இல்ல ரொம்ப ஈஸியா நம்ம இருக்கலாம், ஏன் பொய் சொல்லாம இருக்க முடியாதா, ஏன் இந்த விஷயத்தை சொல்லாம இருக்க முடியாதா, வார்த்தையை அடக்கி பேச முடியாதா, கோவப்படாம இருக்க முடியாதா, ஒரு ஆண்டவருடைய பிள்ளை எப்படி கோவப்படாம இருக்க முடியாதுன்னு சொல்லலாம், இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், இந்த உலகத்திலே இருக்கிற போராட்டத்திலேயே, இந்த உலகத்திலே இருக்கிற சவாலிலேயே பெரிய சவால் என்ன அப்படின்னு சொன்னா நம்ம பரிசுத்தமாய் வாழ்கிறது.
பரிசுத்தமாய் வாழ்கிறது சுலபமானது அல்ல, இது மிக அதிகமான போராட்டமானது. இப்போ அதனாலதான் இன்னைக்கு நிறைய பேரு நிறைய உபதேசங்கள், நிறைய திருச்சபைகள் கூட பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய தேசத்துல நிறைய பெருகிருச்சு. நிறைய சபைக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா பாவத்தை குறித்து எச்சரிக்கிற திருச்சபைகள் இல்லை, பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துகிற சபைகள் குறைஞ்சிருச்சு. ஆனா ஒரு காலத்துல புதிய ஏற்பாட்டுல நீங்கள் வாசிக்கும் போது யோவான் வனாந்தரத்துல பிரசங்கம் பண்ணும் போது அவர் என்ன பிரசங்கம் பண்ணார் அப்படின்னு சொன்னா, விரியன் பாம்பு குட்டிகளே, விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்க நல்ல கனி கொடாத மரங்கள் எல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா பிரசங்கம் பண்றாரு. ஆண்டவர் வந்து பிரசங்கம் பண்ணும் போது அவருடைய வார்த்தைகள் வந்து எளிமையா இருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், நீ களவு செய்யக்கூடாது, நீ திருடக்கூடாது. இப்படியா ஆண்டவருடைய உபதேசத்துல கூட ஆண்டவர் என்ன சொன்னாருன்னா கடினமான உபதேசத்தை நிறைய இடத்துல சொன்னார். நீங்க ரொம்ப கவனமா கவனிச்சுக்கணும். இனி இருக்கிற அடுத்த ஜெனரேஷன்ல இருக்கிற தம்பி தங்கச்சிங்க கூட ரொம்ப கவனமா கவனிக்கணும். இன்னைக்கு நிறைய ஊழியங்கள், இன்னைக்கு நிறைய திருச்சபைகள் கூட என்ன பண்றது இல்லை அப்படின்னா, இந்த பாவத்தை குறித்து அவர்கள் உணர்த்துறது இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்க செஞ்ச பாவம், இப்ப நீங்க செஞ்சிட்டு இருக்க பாவம், இனி நீங்க செய்ய போகிற பாவம், இது எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் வந்து கல்வாரி சிலுவையிலே ரத்தத்தை சிந்திட்டாரு, அவ்வளவுதான். அந்த பாவத்தினுடைய மன்னிப்பு கிடைச்சிருச்சு. ஏற்கனவே செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு கிடைச்சிருச்சு, இப்ப செய்துட்டு இருக்கிற பாவத்துக்கு மன்னிப்பு கிடைச்சிருச்சு, இனி நீ செய்ய போகிற பாவத்துக்கு மன்னிப்பு கிடைச்சிருச்சு, அவ்வளவுதான். நீ ஏன் அதுக்குடைய பாவத்தை மன்னின்ற, நீ எதுக்கு அதுக்காக அழுற, நீ எதுக்காக பரிசுத்தத்திற்காக கெஞ்சுற அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல இன்னைக்கு ஊழியங்கள் வருகிறதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பரிசுத்தமாய் வாழ்வது அவ்வளவு சுலபமானது அல்ல. இப்போ இவர்களால பரிசுத்தமா வாழ முடியல, இவங்களால சினிமா பார்க்காம இருக்க முடியல, இவங்களால கெட்ட வார்த்தை பேசாம இருக்க முடியல, இவங்களால திருடாம இருக்க முடியல. அதனால இப்போ நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, தங்களுக்கு ஏற்றபடி உபதேசத்தை மாற்றி, இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவர்களால் செய்ய முடியாததுனாலே, அவர்களால் செய்வதற்கு கஷ்டமா இருக்கிறதுனால அவர்களுக்கு தகுந்தது போல உபதேசத்தை மாத்திட்டாங்க. ஆனா ஒண்ணு நீங்க நினைச்சுக்குங்க, பரிசுத்தமாய் வாழ்வது சுலபமானது அல்ல. பரிசுத்தமாய் வாழ்வது என்னதான் வந்து அதை கேட்கறதுக்கு யாரும் இல்ல, அதை யாரும் ஸ்டிக் பண்ண மாட்டாங்க, எல்லாரும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் கூட பிறந்தவங்க, அவனை சுத்தி இருக்கிறவர்கள் எல்லாரும் அதைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவன் பண்றதுனால யாருமே அவனை எதுவும் கேட்க போறதில்லை. ஆனா இன்னொரு வாழ்க்கை இருக்குது, அது ரொம்ப கடினமான வாழ்க்கை. இந்த காரியத்தை வெறுத்து இப்போ அவன் பரிசுத்தமாய் வாழணும். ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், 20 லட்சம் ஜனங்களுக்கு மோசேயை ஆண்டவர் தலைவனா மாத்தினாரு, அவனை தலைவனா மாத்தினாரு. நான் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட நீ கண்டிப்பாக வரணும்னு கர்த்தர் வலுக்கட்டாயமாய் இழுத்தாரு. அவனுடைய கோலின் மூலமாய் 10 அற்புதங்களை கர்த்தர் செய்தாரு. மோசேயை போல ஒருத்தன் இதுக்கு முன்னாடி எழும்பல, இனி எழும்ப போறது இல்லைன்னு கர்த்தர் அவனை குறிச்சு சாட்சி கொடுத்தாருன்னு நம்ம சொல்றோம்ல. இதுக்கு எல்லாத்துக்கும் ஆணி வேர் எங்க தெரியுமா? இதுக்கு ஆணி வேர் எங்க தெரியுமா? ஆண்டவர் இந்த மோசேயை விடாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? 20 லட்சம் ஜனங்களுக்கு அவனை லீடரா கர்த்தர் மாத்துறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு கமிட்மெண்ட், அனித்தியமான பாவ சந்தோஷத்தை அனுபவிக்கிறதை. அது ரொம்ப ஈஸி, அது ரொம்ப சுலபம், அதை எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா மோசே ஒரு தீர்மானம் எடுத்தான், நான் கஷ்டப்பட்டா கூட பரவாயில்ல, நான் அவமானப்பட்டா கூட பரவாயில்ல, எல்லாரும் என்னை ஒதுக்குனா கூட பரவாயில்ல, நான் துன்பத்தை அனுபவித்தாலும் நான் எதை செலக்ட் பண்ணுவேன்னா பரிசுத்தமாய் வாழ்வதையே நான் தெரிந்து கொள்ளுவேன். வாலிப தம்பி, தங்கச்சி, சிஸ்டர், பிரதர், ஆண்டவருடைய கண்காணிப்புக்குள்ள நீங்க வரணுமா? ஆண்டவருடைய செலெக்ஷனுக்குள்ள நீங்க வரணுமா? ஆண்டவர் நிச்சயமாய் மோசேயை ஒரு நாள் கையிலே எடுத்தவர் உங்களை எடுக்காமல் இருக்க மாட்டார். அவருடைய நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு என் தேவனாகிய கர்த்தர் அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல, அநீதி உள்ள தேவன் அல்ல. இப்போ இந்த சத்தத்தை கேட்டு கொண்டிருக்கும் போது ரெண்டு காரியம் உங்களுக்கு முன்னாடி வைக்கப்படலாம். ரெண்டு காரியம் வைக்கப்படலாம். உங்க கூட இருக்கிறவங்க, உங்க கூட படிக்கிறவங்க, கூட வேலை செய்யறவங்க எல்லாத்தையுமே பண்ணலாம், எல்லா அக்கிரமத்தையும் பண்ணலாம், எல்லா அநியாயத்தையும் பண்ணலாம். நீங்க அவர்கள் நடுவிலே இருக்கிறீர்கள். ஒருவேளை அப்படி ஒருவேளை நீங்க பண்ணாதீங்கன்னு சொன்னா கூட உங்களை திட்டுறதுக்கு தான் ஆள் ரெடியா இருக்கலாம். ஆனா ஆண்டவர் யாரை எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, எனக்கு கஷ்டமா இருந்தா கூட பரவாயில்லை, நான் ஒன்ன மட்டும்தான் செலக்ட் பண்ணுவேன், பரிசுத்தமாய் வாழ்வதை மட்டும்தான் தெரிந்து கொள்ளுவேன் என்று ஒப்பு கொடுக்கிறவங்களை கர்த்தர் கைவிட மாட்டார், கர்த்தர் விட்டு விலக மாட்டார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறதற்கு நிச்சயம் வல்லவர். ஆமென். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஆண்டவருடைய பிள்ளைகளே, அடிக்கடி ஆண்டவரை பார்த்து வந்து நான் ஒரு வார்த்தை கேட்பேன், ஆண்டவரே நீர் என்னை ஊழியத்திற்கு தெரிந்து கொள்வதற்கு நான் அப்படி என்ன உங்களுக்கு செஞ்சுட்டேன், நான் என்ன பண்ணிட்டேன்? எனக்கு ஊழியத்திற்காக ஒரு வசனம் எனக்கு கொடுக்கப்படலை, இல்லைன்னா ஒரு அழைப்பெல்லாம் ஒரு பர்சனலா ஒரு அழைப்பு அப்படியெல்லாம் இல்லை. எங்க பாஸ்டர் சொன்னாரு, அதனால ஊழியத்துக்கு வந்தேன். அப்புறம் ஊழியத்திற்கு வந்து நான் ஆண்டவருக்காக பெரிய ஊழியம் செய்வேன், ஆண்டவர் என்னை பயன்படுத்துவார், இந்த மாதிரிலாம் ஒரு கற்பனை கூட என்னுடைய இருதயத்துல இருந்ததில்லை. ஆனா அடிக்கடி நான் என்ன ஜெபம் பண்ணுவேன்னா, ஆண்டவரே ஏப்பா என்னை தெரிந்து கொள்றதுக்கு என்ன காரணம்ப்பா? ஆனா ஒரு நாள் வந்து கர்த்தர் வந்து என்னுடைய இருதயத்துல ஒண்ணு ஞாபகப்படுத்தினார். என்ன அப்படின்னு சொன்னா, எங்களுடைய ஊர்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய வீடுகள் டிவி வந்து ஒரு 3 வீட்டுல மட்டும்தான் டிவி இருக்குன்னு வச்சுங்களேன். எங்க கிராமத்திலேயே பணக்கார வீடு ஒரு 3 வீடு, அந்த 3 வீட்டுல டிவி இருக்கும். அதுலயும் ஒரு வீட்டுக்கு உள்ள காம்பவுண்டுக்குள்ள போகவே முடியாது, ஏன்னா அவங்க ரொம்ப கோடீஸ்வரங்க, யாரையுமே வந்து விட மாட்டாங்க. இன்னொரு வீடு இருக்குது, அந்த வீட்டுல என்ன அப்படின்னா அவங்க மலையாளி. அவங்க மலையாளியா இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை அவங்க மலையாள படம் தான் போடுவாங்க, மலையாள மூவி தான் போடுவாங்க. எனக்கு என்னன்னா அந்த காலத்துல வந்து மலையாள படம் பிடிக்காது. ஆனா என்ன படம் தான் பிடிக்கும் அப்படின்னா தமிழ் படம் தான் பிடிக்கும். ஆனா மூணாவது ஒரு ஆப்ஷன் டிவி பார்க்கறதுக்கு ஒண்ணுன்னா, எங்க ஊர்லயே கவர்மெண்ட் ஒரு சின்ன பார்க் மாதிரி ஒண்ணு கட்டி அதுக்குள்ள ஒரு டிவியை வச்சு ஒரு 10 படிக்கட்டு கட்டியிருப்பாங்க, அவ்வளவுதான். அந்த படிக்கட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிற யாருக்குமே டிவி தெரியாது. இந்த டிவி நனைய கூடாதுன்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள வச்சிருப்பாங்க. யாரும் முதல்ல போய் அந்த 10 பேரு இடம் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த டிவியை பார்க்க முடியும். அப்போ நானும் என்னுடைய நண்பன், அவரும் இன்னைக்கு பாஸ்டரா தான் இருக்கிறாரு, நாங்க 2 பேரும் என்ன பண்ணுவோம்னா 5:30 மணிக்கு படம் ஆரம்பிக்குதுன்னா 4:30 மணிக்கு போயிட்டு ஒரு டவலை விரிச்சிட்டு வந்துருவோம். இது எங்களுடைய இடம் தான்ப்பா, இதை யாருமே பிரிக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஏற்கனவே ரிசர்வ் பண்ணியாச்சு, அவ்வளவுதான். அந்த இடத்துல போய் உட்கார்ந்துட்டு அப்புறம் வந்து டிவி பார்த்துட்டு வரும்போது அப்ப ஒரு நாள் பாஸ்டர் வந்து பிரசங்கம் பண்றாரு. என்ன பிரசங்கம் பண்றாரு தெரியுமா? டிவி பார்க்கிறவன், சினிமா பார்க்கிறவன், டான்ஸ் பார்க்கிறவன், இவன் எல்லாம் ரெண்டாம் மரணமாகி அக்னியும் கந்தகமும் இடலிலே கடலிலே தள்ளப்படுவார்கள் அப்படின்னு ஒரு பிரசங்கம் பண்ணும்போது எங்க பாஸ்டா சும்மா பிரசங்கம் பண்ண மாட்டாரு, நாக்க கடிச்சிட்டு அவ்வளவுதான். அங்க புழு சாகாது, அக்கினி அவியாது. உலகத்துல இன்னைக்கு சாகணும்னு நினைச்சா கொஞ்சம் விஷம் வாங்கி குடிச்சா செத்துடலாம். ஆனா அங்க விஷம் குடிச்சாலும் சாக மாட்ட, உனக்கு சாவே வராது. ஏன்னா அந்த துன்பத்தை அனுபவிக்கணும், மனம் திரும்புவியான்னு பாஸ்டர் பிரசங்கம் பண்ண உடனே அன்னைக்கு ஆராதனை முடிச்சு நானும் என்னுடைய நண்பனும் பேசிட்டு போறோம். எப்பா இதுவரையிலும் நம்ம சினிமா பார்த்தோம், அது நமக்கு தப்புன்னே தெரியல, இல்ல நம்ம நரகத்துக்கு போக கூடாது, நம்ம பரலோகத்துக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு தீர்மானம் 2 பேரும் எடுக்கிறோம். என்னன்னா கரெக்டா 4:30 மணிக்கு 2 பேரும் கிளம்பி ஒரு 3 கிலோமீட்டர் 2 பேரும் ரோட்லயே நடப்போம். ஏன்னா இந்த டிவி நம்ம ஊர்ல உட்காந்தா டெம்டேஷன்ஸ் வரும், நமக்கு பார்க்கலான்னு தோணும், அதனால இந்த ஏரியாவுக்குள்ளேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து போய் அங்க போய் ஒரு டீ குடிச்சிட்டு திரும்பி ரிட்டர்ன் வருவோம்.
போகும்போதும் வரும்போதெல்லாம் ஆண்டவரை குறித்து பேசிட்டே வருவோம். நிறைய பசங்க வந்து திட்டுவாங்க, ஏன் வரல, எதுக்கு, ஏன் இப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன அந்த உணர்வே இருக்காதா? நிறைய பேர் ஸ்கூல்ல பசங்க கூட தேட்டருக்கு போகும்போது இல்லப்பா நான் வரலப்பா, நான் வரலப்பா. ஆனால் உண்மையிலேயே இன்றைக்கு இந்த இடத்துல ஆண்டவரை நிறுத்தி இருக்கும்போது நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, அன்றைக்கு என் நாமத்திற்காய் காண்பித்த அந்த பக்தி வைராக்கியத்தை, அந்த பக்தி வைராக்கியத்தை மறந்து விடுவதற்கு என் தேவன் அநீதி உள்ளவர் அல்ல. மோசேயினுடைய தேவன் தான் உங்களுடைய தேவன். இந்த ஜெபத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார், உனக்கு முன்பாக தவறு செய்ய, பாவம் செய்வதற்கு சத்துரு ஒரு பெரிய நெட்வொர்க்கையே கர்த்தர் கொடுத்திருக்கலாம். ஆனால் எனக்கு வேண்டாம் என்று யாரெல்லாம் அதை ஒதுக்கி தள்ளுகிறீர்களோ, அதனால என்ன வந்தாலும், என்ன வந்தாலும் எனக்கு அநித்தியமான பாவ சந்தோஷத்தை விட துன்பத்தை அனுபவிச்சா கூட பரிசுத்தம் மட்டும் எனக்கு போதும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாய் தேவனத்திலே பிரியப்படுவதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார்.